Hi friends, welcome to Yashikar. நம்மளோட வெற்றி வசந்த் அண்ட் வைஷு ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணத்துக்கு பிறகு ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வீடியோவே நம்மளை ரொம்பவே குழப்புற மாதிரியான ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. வர இருபத்தி எட்டாம் தேதி யார் வராங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு, எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கேட்டுக்கிறாங்க. நீ சொல்லு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு கடைசியில் ரெண்டு பேருமே சொல்லலைங்க யார் வராங்கன்னு சொல்லி. யார் வராங்கன்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்களே உங்ககிட்ட வந்து சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட அந்த சஸ்பென்ஸை வந்து உடைக்காமல் அப்படியே போயிட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. யார் வராத வராங்க, என்னவா இருக்கும், ஏதாவது ப்ரமோஷன் வீடியோவாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஏதாவது லான்ச்சிங், அதாவது செல்ஃபோன் லான்ச்சிங் அந்த மாதிரி ஏதாவது விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். நியூ இயர் அண்ட் கிறிஸ்மஸோட ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்குமோ அப்படின்ட்டு கன்ஃபார்மாக தெரியலை. என்னென்னு அவங்களே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரீசெண்டாக நம்ம பொன்னி சீரியலில் காட்டில் வந்து ஷூட்டிங் எல்லாம் போச்சு. பயங்கரமான ஒரு எபிசோட், ரொம்பவே கஷ்டப்பட்டோம் அப்படின்ற மாதிரி டீம் சைட் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபாரஸ்ட் எபிசோடு எடுக்கும்போது. ஃபாரஸ்ட் எபிசோட் கண்டினியூஸாக நம்ம விஜய் டிவியில் ஏதாவது ஒரு சீரியலில் வரா மாதிரி தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக வரல, ஆனால் ப்ரீவியஸாக ஒரு சில சீரியல்ஸ் எல்லாம் வந்திருக்கு, பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் போல் வித்தியாசம் காமிச்சு இவங்களோட அந்த ஃபாரஸ்ட் ட்ராக்குமே நல்லாவே எடுத்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாரோட எஃபெக்ட்டும் நல்லாவே தெரிஞ்சிச்சு. கெஸ் பண்ணிகிட்டே இருங்க வெற்றி வசந்த் வைஷு சொன்ன அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.